என் செல்ல குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் உன்னுடைய இல்லத்திற்குள் வருவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் ஒரு தீய சக்தி அவர்களை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. என் தங்கமே, ஒரு தீய சக்தி தடுத்து நிறுத்துகிறது என்றால் உனக்கு என்ன புரிந்தது? உன்னுடைய இல்லத்தில் தீய சக்தி இருக்கிறது என்பது புரிந்ததா? என் பிள்ளை, இப்பொழுது நீ என்ன நினைக்கிறாய் என்று அம்மா சொல்லவா? அம்மா, தாயே, சதா சர்வகாலமும் உன்னையே வணங்கி நிற்கின்றேன். நீயோ என்னுடைய இல்லத்தில் தீய சக்தி இருக்கிறது என்று சொல்கின்றாயே, அப்படியானால் நீ எனக்கு பாதுகாவலாக இல்லையா என்று. என் தங்கமே, அம்மா உனக்கு எத்தனை பாதுகாவலாக நின்றாலும் சில தீய சக்திகள் உன்னாலேயே உன்னுடைய இல்லத்திற்குள் வரவழைக்கப்பட்டிருக்கும் பொழுது அது இந்த தாயானவள் எப்படி தாண்டி உள்ளே வர முடியும்? என் தங்கமே, இது எல்லோருக்கும் பொருந்தாது. இந்த தவறை யார் செய்தார்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். என் தங்கமே, நான் நீதான் இதை செய்தாய் என்று சொல்லவில்லை. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற வேறு யாரேனும் இதை செய்திருந்தால் கூட நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. என் தங்கமே, தீய சக்தி என்பது ஒருவரினுடைய இல்லத்திற்குள் எளிதாக நுழைய வேண்டும் என்றால் அதற்கு அந்த இல்லத்தில் இருப்பவர்கள்தான் இடம் கொடுக்க வேண்டும். தெய்வம் அவர்களுக்கு ஒருபொழுதும் அங்கே அனுமதி கொடுக்காது. ஆனால் இல்லத்திற்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர்களே அவை வந்து இருந்தால் பரவாயில்லை என்று நினைத்து சில தவறுகளை செய்யும் பொழுது அவை வந்து இருப்பது நியாயம்தானே? என் தங்கமே, இப்பொழுது உனக்கே பல குழப்பங்கள் வந்து விட்டது. அம்மா என்னதான் சொல்ல வருகின்றாய்? என் இல்லத்தில் அப்படி என்னதான் இருக்கின்றது? யார்தான் என் இல்லத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்று நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன், செவி கொடுத்து கேள். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்கு வர முயற்சி செய்து கொண்டிருப்பவர் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய kulatheivam. என் தங்கமே, அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் வரும் பொழுதெல்லாம் அங்கே தீய சக்தியினுடைய நடமாட்டத்தை அவர்கள் காண்கின்றார்கள். அதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற யாரோ ஒருவர் என் நேரமும் எதிர்மறை எண்ணங்களோடே இருந்து கொண்டிருக்கின்றார். வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாமே எதிர்மறை வார்த்தைகள். நல்ல வார்த்தைகளை அவர்கள் பேசுவது இல்லை. கெட்ட வார்த்தைகளை அதிகமாக உபயோகப்படுத்துகின்றார்கள். சிறு கோபமோ மன வருத்தமோ வந்துவிட்டால் உடனே கெட்ட வார்த்தைகளை தான் மற்றவர்களின் மீது பிரயோகிக்கின்றார்கள். யார் வந்தாலும் சென்றாலும் சரியாக மதிப்பது கிடையாது.
இவர்களுக்கு நாம் ஏன் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தெய்வத்தின் மீது நம்பிக்கை சிறு துளியளவு குறைவாகவே அவர்களுக்கு இருக்கின்றது. பேசுகின்ற வார்த்தை மற்றவர்கள் காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு இருக்கின்றது. அதற்காக எப்பொழுதுமே இப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்களின் பேச்சில் தவறான வார்த்தைகள் இருக்கின்றது. அது மற்றவர்களினுடைய மனதினை புண்படுத்துகின்றது. இப்படி புண்படுத்துவதனால்தான் உன்னுடைய kulatheivam உள்ளே வர முடியாமல் வெளியே நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீய சக்தி எப்பொழுது வெளியேறுமோ அப்பொழுது நாம் உள்ளே வந்தால் போதும், அதுவரை அவர்கள் படுகின்ற கஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்கட்டும் என்று நினைத்து விட்டார்கள். அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. kulatheivam என்றுமே தன்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் இந்த சூழ்நிலையில் அவர்கள் இப்படி ஒரு முடிவினை எடுத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? இப்படி தெய்வங்கள் வந்து இருக்கக்கூடிய இல்லத்தில் இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகின்றார்களே, இது போன்றெல்லாம் நடந்து கொள்கின்றார்களே, நாமாகவே இவர்கள் இல்லத்திற்கு வந்து நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் இப்படியா நடந்து கொள்வது என்று தெய்வமும் வருத்தப்படத்தானே செய்யும். தெய்வம் நேரில் வந்து எல்லோருக்கும் அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவது என்பது கொஞ்சம் கடினமான விஷயம். அதற்கு பல புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும், பாக்கியசாலியாக இருக்க வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு அந்த தெய்வத்தினுடைய அன்பு தானாகவே தேடி வருகிறது என்றால் நீ ஏதோ ஒரு கட்டத்தில் உன்னையே அறியாமல் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நீ செய்திருக்கின்றாய். அந்த நல்ல விஷயம்தான் இப்பொழுது தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. ஆனாலும் அதனினுடைய பலனை முழுமையாக அடைய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தினால் அங்கே தெய்வம் இருக்காது என்று தெரியாதா? பேசுகின்ற வார்த்தைகள் மற்றவர்களை வசைபாடுவதாகவும் வேறு விதமாகவும் இருக்கும் பொழுது பெண்கள் நடமாடுகின்ற இல்லத்தில் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் அங்கே உலவி வந்தால் தெய்வம் லக்ஷ்மி தாயானவள் எப்படி அங்கே தங்கியிருப்பாள்? என் தங்கமே, எல்லா தெய்வங்களுமே இது போன்ற வார்த்தைகளை கேட்கும் பொழுது அங்கிருந்து வெளியில்தான் சென்று விடுவார்கள். தெய்வம் இருக்கிறது என்றால் அங்கே அவர்களுக்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டுமல்லவா? நீ நினைக்கலாம், நாம் தானே பேசினோம், நம் செவிகளுக்கு மட்டும்தானே கேட்டது, வேறு யாருக்கும் இது கேட்கவில்லையே என்று நீ நினைக்கலாம். ஆனால் நிச்சயமாக என் குழந்தை, நீ மனதிற்குள் நினைக்கின்ற விஷயமும் தெய்வத்திற்கு தெரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் நீ என்ன செய்தாலுமே அதை தெய்வம் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதுமே பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். சரி, இது நாள் வரையிலும் இருந்தது முடிந்தது போகட்டும். இனிமேல் நடக்கக்கூடியதையாவது நீ சற்று கவனத்தோடு எதிர்கொள். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் தெய்வம் தானாகவே உன் இல்லத்தில் வந்து குடியேறி விடுவார்கள். அன்று உன்னுடைய அன்பினை அவர்கள் முழுமையாக பெற நினைப்பார்கள். அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து விடக்கூடாது. தெய்வம் அங்கே இருக்கிறது என்றால் என் தங்கமே, அங்கே பேசுகின்ற வார்த்தைகளில் தூய்மை இருக்க வேண்டும். மனதில் எப்பொழுதுமே உண்மையான நேர்மையோடு இருந்து பழக வேண்டும். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய நினைக்க கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாமல் தெய்வம் உனக்கு துணை நிற்கிறது என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். காலம் முழுவதும் இந்த வாழ்க்கையில் நீ எத்தனையோ கஷ்டங்களை அடைந்து இப்பொழுதுதான் கொஞ்சம் நிலைமை நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றாய். தெய்வம் உன்னை தேடி வருகின்ற அளவிற்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ செய்திருக்கின்றாய். இப்பேற்பட்ட சூழ்நிலை உனக்கு வாழ்க்கையில் உருவாகும் பொழுது நீயே அதை கெடுத்து கொள்ளாதே. அம்மா, நான் இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் செய்யவில்லை என்று என் பிள்ளை நீ சொல்வது எனக்கு கேட்கின்றது. அதனால் தான் அம்மா ஏற்கனவே சொன்னேன், என் தங்கமே, நீ செய்யாவிட்டாலும் உன்னுடைய உடன் பிறந்தவர்களோ அல்லது உன்னுடைய பெற்றவர்களோ யாராயினும் சரி, அவர்கள் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் கூட உன்னைத்தான் பாதிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, சரி, எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இதுவரை நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். உன்னுடைய குலதெய்வத்தை உள்ளே அழைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதல்லவா? என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமான இந்த வராகியும் உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் என் பிள்ளை, ஒருபொழுதும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மற்றவர்களின் மனதினை காயப்படுத்தாதே. உன்னுடைய வார்த்தைகள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் முகம் சுளிக்கின்ற அளவிற்கு இருக்கக்கூடாது. என் குழந்தை, இது நாள் வரையிலும் எல்லாவற்றையும் கடந்து வந்த நீ இனிமேல் நீ கஷ்டப்படுவதற்கென்று எதுவும் இல்லாமல் தெய்வம் உனக்கு துணையாக நிற்கின்ற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் உச்சத்திற்கு உன்னை கொண்டு செல்ல தெய்வம் தயாராக இருக்கும் பொழுது அதை பெறுவதற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும். நல்ல நாட்களிலாவது வாயிலிருந்து தேவையில்லாத வார்த்தைகளை உதிர்க்காமல் இருக்க வேண்டும். இங்கே சிலர் இருக்கின்றார்கள், வாயை திறந்தாலே எப்பொழுதுமே கெட்ட கெட்ட வார்த்தைகளை மட்டும்தான் பேசுகின்றார்கள். அவர்களுக்கு அது பழக்கமாகிவிட்டது.
இனிமேல் அவர்களை திருத்த முடியுமா என்று தெரியவில்லை. என் தங்கமே, அவர்கள் இல்லத்தில் ஒரு நாளும் தெய்வம் தங்காது என்பதனை அவர்கள் உணராமல் இருக்கின்றார்கள். நீயாவது இதை புரிந்து கொண்டு இனி எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் குடும்பத்தில் தெய்வம் வந்து தங்குகின்ற மனநிலையையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.